கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்த்து வரும் பணியாளர்கள் மற்றும் லாரி வாடகை பாக்கி ரூபாய் 80 லட்சத்தினை பெற்றுத் தருமாறு வேண்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருடன் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனுவினை கொடுத்தனர். அகமதாபாத்தை தலைமை இடமாக கொண்டு இயங்கி வரும் தனியார் நிறுவனமான மாண்டோலா கார்லோ இந்த நிறுவனம் கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை பணியினை செய்து வருகிறது. இப்பணியில் பெங்களூரு பகுதியை சேர்ந்த பணியாளர்கள் கடந்த பல ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்துள்ளனர். முதலில் முறையாக ஊதியம் கொடுத்த அந்த நிறுவனம் காலப்போக்கில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக லாரிகளுக்கான வாடகை மற்றும் பணியாளர்களுக்கான ஊதியமான ரூபாய் 80 லட்சத்தை இதுவரை வழங்காமல் உள்ளனர். வேலை செய்ததற்கான ஊதியத்தை கேட்டால் கொலை மிரட்டல், அடியாட்கள் கொண்டு கொலை மிரட்டல் விடுத்து வருவதால் தொழிலாளிகள் மிகவும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கியதோடு லாரிகளுக்கு கட்ட வேண்டிய இஎம்ஐ பணம் கட்ட முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை பணிகளில் ஈடுபட்டு வரும் பணியாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் சீனிவாசன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களை நேரில் சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். அப்போது கிருஷ்ணகிரி சென்னை தேசிய நெடுஞ்சாலை பேரண்டப்பள்ளியில் கனரக லாரிகளுடன் பணிபுரிந்து வந்தவர்களுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 80 லட்சத்தினை வழங்காமல் கொலை மிரட்டல் விடுத்து வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வாழ்வாதாரம் இன்றி தவிக்கும் தொழிலாளிகளுக்கு வழங்க வேண்டிய ஊதியமான ரூபாய் 80 லட்சத்தினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தனர்.
ஹைவே ப்ராஜெக்டில் மாண்டோ கேர்லோன்ற ஒரு கம்பெனி ஒசூரில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், அதாவது பேரண்டப்பள்ளி ஹைவேல நடக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டில் வந்து சப்கான்ட்ராக்டாக வந்து நம்ம பிடிபி அண்ட் கோனு கர்நாடகாவுக்கு சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் தராங்க. இவங்க வந்து ஒரு 2-3 பில்லிங் சுமூகமாக பண்ணி தராங்க. பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 80 லட்ச ரூபா பேமெண்ட் பெண்டிங் இருக்குது. இப்போ ஒரு 7-8 மாதமாகவே வந்து இவங்க இந்த பேமெண்ட்டை தராமல் உங்களுக்கு அந்த பேமெண்ட் வேணும்னா ஹெட் ஆஃபீஸில் போய் வாங்கிக்கோங்க அகமதாபாத்தில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. லோக்கலில் யாருக்குமே இவங்க அந்த கான்ட்ராக்டை தரது கிடையாது. இப்போ இவங்க அங்கே ஹெட் ஆஃபீஸ்க்கு போனாலுமே அங்கே வந்து இவங்களை வந்து கொலை மிரட்டல் பண்ணி வெளியே அனுப்பி விட்றாங்க. இங்கே லோக்கலில் வந்து இவங்க பேமெண்ட் வாங்கணும்னு போனாலும் இங்கே அடிக்கடி பண்ணுறதுக்கு வராங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு இந்த ஒரு விஷயமா கிஷோர்ன்றவர் சிபிஎம் இவர் தான் வந்து பில்லெல்லாம் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறவர். எல்லா ஆதாரமும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஆதாரத்தோடு நம்ம வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ மாதமாக சம்பளம் கொடுக்குறது?
இவங்க கிட்டத்தட்ட போன வருஷம் ஏப்ரல்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்க ஐயா. இப்போ வந்து இவங்க பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக கடைசியாக 11வது மாதத்துலேருந்து இவங்க இப்போ ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஒர்க் ஸ்டாப் பண்ணதுலேருந்து இந்த பேமெண்ட் பெண்டிங்கில் நிற்கிது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.